அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வீட்டில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பக்கூடிய எளிமையான சுவையான சத்தான பீட்ரூட் சாதம் எப்படி எங்கள் வீட்டு ஸ்டைலில் செய்கிறோன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன டம்ளர் பிரியாணி அரிசியை வந்து களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். சிறிதளவு புதினா, கருவேப்பிலை, மல்லித்தழை அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். 4-5 பல் பூண்டு, அரைக்கிறதுக்கு ஒரு 4-5 பல் பூண்டு, இஞ்சி துண்டு, 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை தக்காளி, வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு சின்ன பீட்ரூட் வந்து துண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அடுப்பில் குக்கர் வச்சு சமையல் எண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது சூடாகிறதுக்கு தாளிக்கிறதுக்கு மசாலா பொருட்கள் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலம், சதக்குப்பை இதெல்லாம் இருக்குது. எண்ணெய் காயறதுக்குள்ளே இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயத்தை மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு கொரகொரப்பாக ஓட்டி எடுத்துக்கிறோம். நெய் காஞ்சதும் தாளிக்க கொடுத்துருக்க மசாலா பொருட்களை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பொரிஞ்சதும் அது கூடவே வந்து வெங்காயம், தக்காளி சேர்த்து வதக்கணும். இது நல்லா வதங்கி வரும் பொழுதே நம்ம மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காய கலவையை வந்து இது கூட சேர்த்து மறுபடியும் வதக்கணும். அது கூடவே வந்து எடுத்து வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை சேர்த்து மறுபடியும் வதக்கணும். வதக்கிட்டு ஒரு சின்ன பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்குறது உடம்புக்கு நல்லதுன்றதுக்காக. அவங்கவுங்க குழந்தைங்க எவ்வளோ காரம் சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாங்கள் வீட்டிலே தயாரித்த மசாலா பொடியை வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது எல்லா பொருட்களையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி அந்த பச்சை மசாலா வாசனை போனதும் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பை வந்து இந்த சமயத்தில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு உப்பை செக் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு அதில் வந்து நம்ம கலசி வச்சுருக்க, ஏற்கனவே களைஞ்சி வச்சுருக்க அரிசியை சேர்த்து கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டு லேசாக கொதி வர ஆரம்பிக்கும் பொழுது அந்த குக்கரை நம்ம மூடிட்டு ஒரு விசில் இருக்கிறத போட்டுடணும். இப்போ தேவைப்பட்டால் நம்ம வந்து இதில் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். உடனடியாக சாப்பிடும் பொழுது. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதால நான் இதில் தேங்காய் பால் சேர்க்கலை. இதில் வந்து குக்கர் மூடி விசில் போட்டுடணும். 2 விசில் வந்ததும் நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். 2 விசில் வந்து குக்கர் நிறுத்தின பிறகு ஆவி போன பிறகு திறக்கணும்.
கொஞ்சம் 2 விசில்.
திறந்து பார்க்கும் பொழுது அது மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம திப்பி திப்பியாக மேலே இருக்கிற அந்த மசாலா பொருட்கள் வந்து குழந்தை சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்றதால அதை தனியாக நாங்கள் பொறுக்கி எடுத்துடுவோம். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு லஞ்சில் கொடுத்து அனுப்பும் பொழுது அந்த மசாலா பொருட்கள் இல்லாத அளவுக்கு அதை பிரித்து எடுத்துடுவோம் தனியாக.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உங்கள் குழந்தைங்க நெய் அதிகமாக சாப்பிடுவாங்க விருப்பப்பட்டுனாக்க ஃப்ளேவருக்காக 2 டீஸ்பூன் நெய்யும் இதை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான சத்தான பீட்ரூட் சாதம் எங்கள் வீட்டு ஸ்டைலில் தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.